Gudalur பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சியால் நாட்டு மாடுகள் செத்து மடியும் நிலை. பசுந்தீவனங்கள், வைக்கோல், தாது உப்பு, ஊட்டச்சத்து மருந்துடன் கால்நடை பராமரிப்பு துறையினர் களமிறங்கியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள மசினகுடி பகுதியில் மாயார், மாவனல்லா, வாழைத்தோட்டம், பொக்கபுரம் போன்ற பகுதிகளில் நாட்டு மாடுகளை விவசாயிகள் வளர்த்து வருகின்றனர். இப்பகுதியில் இதுவரை வள வரலாறு காணாத வறட்சி ஏற்பட்டுள்ளதால் உணவு, தண்ணீர் இன்றி சில மாடுகள் இறந்த நிலையில் விவசாயிகளால் மாட்டிற்கான தீவனங்கள் வழங்க முடியாததால் அதனை சரி செய்யும் வகையில் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர்.
மசினகுடி கால்நடை மருந்தகத்துல வச்சு காஞ்ச வைக்க புல் ட்ரை ஃபாடரும் பச்சை புல் கிரீன் ஃபாடரும் எல்லாத்துக்கும் அவங்க அவங்க வ- வளர்க்குற மாடுகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு நாங்க வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஓரளவுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா போன வாரத்துல ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிருக்கு. அதனால பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பச்சை அந்த பகுதியில வந்துருச்சு. அது பச்சை இன்னும் கொஞ்சம் தழுத்து வர்ற வரைக்கும் நாங்க கொடுக்குற பச்சை புல்லும் காஞ்ச வைக்கலும் அவங்க பயன்படுத்தி அவங்க கால்நடைகளை வந்து பிரமாதமா வளர்த்துக்கலாம்.
இதனிடையே முதல் கட்டமாக உணவு தண்ணீர் இன்றி பாதிக்கப்பட்டுள்ள மாடுகளை ஆய்வு செய்து பசுந்தீவனங்களை வழங்கி தாது உப்பு கரைசலுடன் மாடுகளை காப்பாற்றும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகள் எவ்வளவு மாடுகள் வைத்திருப்பார்களோ அந்த எண்ணிக்கையின்படி பசுந்தீவனங்கள், காய்ந்த வைக்கோல், தாது உப்பு கரைசல் பவுடர்கள் வழங்கப்படும் எனவும் கால்நடை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.